அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நீங்கள் இழந்ததை மீட்டெடுக்க துலாம் ராசி அன்பர்களுக்கு அற்புதமான வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதை சரியா பயன்படுத்திக்கோங்க. என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத இமாலய வெற்றியை வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடுக்க போது, அதுலேயும் குறிப்பா குரு பகவான் ரொம்ப அற்புதமாவே உங்களுக்கு நற்பலன்கள் கொடுக்க போறார். இழந்ததை மீட்கலாம். இந்த மாதிரி பாசிட்டிவான டைம் உங்களுக்கு திரும்பவும் கிடைக்குமானே தெரியல. இந்த பாசிட்டிவான டைமை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் நிச்சயமா நிகழப்போகுது. அதுதான் உண்மை. இவ்வளவு நாளா ஏழாம் பாவகமான கலத்திரஸ்தானத்துல குரு பகவான் இருந்தார். ஆஹா ஓஹோன்னு இருந்திருக்கும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுக்கான சிம்டம்ஸ் கூட துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் வக்ரகதியில இருந்தார். இந்த வக்ர நிவர்த்தி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆயிடுச்சு. இந்த வக்ர நிவர்த்திக்கு பிறகு குரு பகவான் என்ன செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசி அன்பர்களுக்கு அபரிமிதமான யோகத்தை ஏற்படுத்துறார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான கிரகம். இந்த கிரகம் இவ்வளோ நாளா சனி பகவானுக்கு சாதகமா இருந்தார். அதாவது சனி பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரச்சனை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சுவரா குரு பகவான் இருந்தார். இப்போ சனி பகவான் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறதுனால குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் சப்போர்ட்டிவாகவும் வெற்றியையும் தரக்கூடிய உன்னதமான ஏணியாகவும் குரு பகவான் இருக்க போறாருங்கிறது தான் உண்மை. இதனால் வரைக்கும் உங்களுக்கு எந்தவித நன்மைகளும் பெருசா குரு பகவான் செய்யல அப்படின்னா, இனிவரும் காலகட்டங்கள்ல குரு பகவான் உங்களுக்கு மிக மனப்பூர்வமான சில லாபகரமான விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றா செய்வார். சனி பகவான் கடந்த ஒன்றரை ஆண்டுகளா வாட்டி வதைச்சிட்டாருன்னே சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனால வாழ்க்கையில பணம் இழந்து, மரியாதை இழந்து, அந்தஸ்து இழந்து, மதிப்பிழந்து, ஏன் மானத்தையும் இழந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, முக்கியமா குரு பகவான் வலுவிழந்துட்டார். இரண்டும் சேர்ந்துமே உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிச்சிருக்கும். வாழ்க்கையில மன உளைச்சல், மன அழுத்தம், மனசுல ஒரு தவறான முடிவு எடுக்கக்கூடிய அளவுக்கு சிந்தனை, எதை செய்யறோம் அப்படிங்கிறத தாண்டி எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சும் தவறு செய்யறோம் பாருங்க, அதெல்லாம் கடந்த காலகட்டங்கள்ல நடைபெற்றிருக்கும். யாருக்கும் துரோகம் செய்யாத ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் தனக்குத்தானே தவறு செஞ்சுப்பாங்க. தெரிஞ்ச விஷயம் நம்பிக்கை துரோகம், தெரிஞ்ச விஷயம் கருணை காட்டுனது, தெரிஞ்ச விஷயம் தேவையில்லாத நபர்கிட்ட அன்பு செலுத்தினது. நம்மளுடைய வாழ்க்கைன்னு பார்த்தா கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில ரொம்ப ஒரு பிரிவுங்கிறது ஏற்பட்டுடுச்சுன்னா அதிலிருந்து வெளியில வருவது ரொம்ப கஷ்டம். கண்ணாடியை உடைச்சிட்டா திரும்ப ஒட்டாது இல்லையா?
அதே மாதிரி தான் இந்த இடத்துல பல சிதறல்கள் ஏற்படும். கொடுத்த பணம் திரும்ப வாங்கும் போது எவ்வளோ கஷ்டம், வலி, வேதனையும் அனுபவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க கிட்ட எதிர்பார்ப்பு இருக்கும்போது கிடைச்ச ஏமாற்றம் பெருத்த ஏமாற்றமா இருந்திருக்கும். இந்த நேரத்துல தான் நம்ம உடன் பிறந்தவர்கள் யாரு, கூட இருக்கவங்க யாரு, யார் உற்றவர்கள், யார் நண்பர்கள், யார் எதிரிகள், யாரை நம்பி நம்ம செயல்படணும், யாரை நம்பி செயல்படக்கூடாதுங்கிற தெளிவான சிந்தனை, ஒரு தெளிவான ஞானம்ங்கிறது நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா இப்ப கூட இருக்கவங்க தான் உங்க லைஃப்ல ரொம்ப முக்கியம். எப்போதுமே நம்ம கஷ்டத்துல நம்ம கூட இருக்கவங்க, கஷ்டத்துல நமக்கு தோள் கொடுக்கிறவங்க தான் உற்ற நண்பர்கள். அந்த மாதிரி துலாம் ராசி அன்பர்களுக்கு மன நிம்மதிங்கிறதே பெருசா இப்போதைக்கு கிடையாது. மெயினா எந்த ஒரு பிரச்சனையையும் சாதிக்கக்கூடிய அமைப்புடையவங்க, அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் அதிகம் உண்டு. நீங்களே ஒரு சின்ன பிரச்சனைக்கு மனம் நொந்து உட்கார்ந்துருக்கீங்கன்னா என்ன காரணம்? உங்க ராசியில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி ஏமாற்றத்தை கொடுத்துட்டாருங்கிறது தான் காரணம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வேலை வாய்ப்புங்கிறது பெரிய கனவா இருக்கும். படிப்புல கவனம் இல்லாம இருந்திருப்பாங்க. வேலையில தேவையில்லாத ஒரு பிரச்சனை, ஒரு சிலருக்கு நிரந்தர வேலை இல்லாம இருக்கும், ஒரு சிலருக்கு வேலையே கிடைக்காம இருந்திருக்கும். என்ன என்ன பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் தேவையில்லாத நபர்கள் கிட்டையும் சரி, மன உளைச்சலும் நிறைய பேருக்கு இருந்திருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உடலாலையும் மனசாலையும் காயப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு ஒரு சில மாதிரி பிரச்சனைனா, ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் புதுசா வந்திருக்கும். இதெல்லாம் லைஃப்ல கியூர் ஆயிடுமா அப்படிங்கிற ஒரு பயமே ஒரு சிலருக்கு மனசுல வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்குமாங்கிற கேள்வி கூட எழுந்திருக்கும். சில பேருக்கு குழந்தை பிறக்குமாங்கிற ஒரு வருத்தம் உண்டாகி இருக்கும். இன்னமும் சொல்ல போனா துலாம் ராசி அன்பர்கள் மனசுல நினைக்கிறது வேற, நிஜத்துல நடக்கிறது வேற, அந்த அளவுக்கு ஆப்போசிட்டா நடந்துட்டு இருக்கும். ஸோ இதனாலேயே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மனம் வெறுத்து போய் சில விஷயங்களை பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எதிர்பார்ப்புல ஏமாற்றம் கூடிக்கிட்டே இருக்கு. இனிமே வரக்கூடிய காலகட்டம் இந்த பிரச்சனைங்கிறது இருக்காது. குரு பகவான் உங்களுக்கு உற்ற துணையா இருப்பார். உங்க வாழ்க்கையில வெற்றிக்கான படிக்கட்டை ஏற்படுத்துவார். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாறார். குரு பலன் வந்துடுச்சுங்கிறதுக்காகவும் அதே மாதிரி தனிச்ச குருவா இருக்கும் காரணத்தினாலையும் மனசுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவானுடைய பார்வைகளும் உங்களுக்கு பலமாவே இருக்கு. ஸோ வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, வெளிநாட்டுல நிரந்தரமா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப சாதகமான நேரம் நிச்சயமா. அதே மாதிரி வெளிநாட்டு வாய்ப்பே கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நிச்சயம் கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சக ஊழியர்கள், சக குடும்ப உறுப்பினர்களோட இருந்த சிறு சிறு மன வருத்தங்கள் எல்லாம் விலகும். திருமண யோகமே இல்லாத ஜாதகம், திருமண அமைப்பே இல்லாத ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் நிச்சயமா திருமணம்ங்கிறது நடக்கும். எந்த இடத்துலையுமே மனசை விட்டுறாதீங்க, தைரியமா செயல்படுங்க. அதே நேரத்துல மனம் விட்டு பேசுனா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நம்ம வாழ்க்கையில சால்வ் ஆகும், ரொம்ப பாசிட்டிவா நடக்கும்னு சொல்லலாம். தொழில் செஞ்சவங்க, வியாபாரிகளுக்கு ஒரு முன்னேற்றகரமான காலகட்டம் இப்போ. எந்த துறையில இருந்தாலும் சரி பதவி புகழ்ங்கிறது கூடும். உங்க துறையில இருந்த சிறு சிறு தவறுகளையும் கலைத்து உங்ககிட்ட இருந்த வார்த்தை ஜாலங்கள் திருப்திகரமா இருக்கும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குழந்தை பேறு உண்டாகும். மகிழ்ச்சிங்கிறது இரட்டிப்பா ஏற்படும். உங்க வாழ்க்கையில சிறு சிறு கஷ்டங்களும் நீங்க பெரிய லெவல்ல அனுபவிச்சிருப்பீங்க. இது ஒரு சாதாரண பிரச்சனைன்னு நினைக்கும் போது அது பெரிய பிரச்சனையா போய் நிற்கும். அதே மாதிரி பல பெரிய பிரச்சனைகளை சமாளிச்ச நீங்க தனி மனிதன் வரும்போது உங்களால அது ஏத்துக்க முடியாது. அந்த பக்குவம்ங்கிறது இந்த காலகட்டத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிகம் உருவாகும். மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கும். பணவரவு தடைபடாது. வியாபாரிகளுக்கு சூப்பரான காலகட்டம் இது. உடன் இருக்கவங்களும் சரி, உடன் ஒர்க் பண்றவங்களும் சரி கொஞ்சம் ஒத்து போவாங்க. குடும்பத்துல இருந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், பணம் வராத பணம், நீங்க கொடுக்க வேண்டிய பணத்துக்கான வட்டி எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடா ரெக்கவர் ஆகும்னு சொல்லலாம். உங்க லைஃப்ல எதை தெரிஞ்சு செய்யாமல் இருந்தாலும் சரி, இனி எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு நிதானமா தெரிஞ்சு செஞ்சா இரட்டிப்பு வெற்றிங்கிறது நிச்சயம் உண்டு. முக்கியமா ஒரு விஷயம், இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மேன்மைங்கிறது ரொம்ப அதிகமா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி முன்னோர்களுடைய ஆசி இனிமேதான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பலன்ல உங்க செலவுகள்ங்கிறது கண்ட்ரோல் ஆகும். மருத்துவ செலவுகள் ரொம்பவே கம்மியாகும். மேலும் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றிகள்ங்கிறது அதிகம் உண்டாகும். உங்க நிலைமை நிச்சயமா மாறும். ரொம்ப மாற்றம்ங்கிறது இருக்கும். ஒவ்வொருவருக்கும் இருந்த பிரச்சனைகள் மாறும், நிச்சயமா தலைகீழா மாறும். நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள் முடியறதுக்கு சற்று காலதாமதம் ஆனாலும் நிச்சயமா மன நிம்மதியை ஏற்படுத்தும். போட்டி தேர்வுகள்ங்கிறதுல வெற்றி பெறுவீங்க. படிப்புல கவனம் செலுத்தினா மாணவர்களுக்கு நல்ல மார்க் எடுக்க முடியும். கண்டிப்பா நல்லதொரு வாய்ப்பு இல்ல அரசாங்க தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்பு நிச்சயம் ஏற்படும். அதே நேரத்துல உங்க பேச்சில் எந்த விதமான முன்னறிவிப்புகளும் நீங்க முன்னாடியே கொடுத்துடக்கூடாது. அதை மட்டும் யோசிச்சு நம்ம பேச்சு விட்டோம் அப்படின்னா, யோசிச்சு பேசணும்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி காலகட்டம் நிச்சயமா உங்களுக்கு அமையவே அமையாது. உங்களுக்கு எந்த காலகட்டம் இருந்தாலும் சரி, அதை சமாளிச்சு முன்னேறக்கூடிய அமைப்பு நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.